செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து டீ காஃபி விலையெல்லாம் உயர்த்துறதா வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பு வெளியே வந்திருந்தது. ஸோ அது எவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா ஒவ்வொரு பொருளோட விலை உயரும் போதும் இங்கே மக்களோட வாழ்வாதாரம் வந்து பாதிப்படையுதுன்னு தான் சொல்லணும். ஸோ அந்த வகையில் மக்கள் அன்றாட பயன்படுத்தக்கூடிய பால் அண்டு டீ காஃபி இதோட பொருள் விலை வந்து பார்த்திங்கன்னா மூணு வருஷத்துக்கு அப்புறம் இன்றைக்கி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அதோட விலை வந்து உயர்த்தப்பட்டிருக்கு. ஸோ அது எவ்வளோ அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட எம்ஆர் வேணு சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட எம்ஆர் வேணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். வீடியோவை பார்த்துருவோம் வாங்க. டீ பதினஞ்சு ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விற்கிறாங்க கரண்ட் சுச்சுவேஷனில். இதுக்கு முன்னாடி டீ பன்னெண்டு ரூபா பத்து ரூபா இந்த ரேஞ்சில் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா ரேஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. இதே மாதிரி பாலும் அதே தான். ஸோ சேம் பதினஞ்சு ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லெமன் டீ. ஸோ மோஸ்ட்டாக வந்து எல்லாருமே வந்து லெமன் டீ அண்டு டீ இந்த ரெண்டுமே லைக் பண்ணி குடிக்கக்கூடியது. ஸோ அந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் சேமாக தான் இருக்குது. பெரிய வித்தியாசமானு கேட்டால் ஒரு மூணு ரூபா சம்திங் வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக ரைஸ் பண்ணியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அதாவது பெரிய யாராச்சும் பெருசாக லாஸ் ஆகுமான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் பெருசாக இல்லை. பட் மூணு ரூபா வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஏற்றிருக்காங்க. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ரேட் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆவரேஜாக மூணு ரூபா அப்படிங்கிறத நம்ம காமனாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காஃபி காஃபி வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபா. மோஸ்ட்டாக வந்து டீக்கு அப்புறம் காஃபி. இந்த காஃபி வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ரேட் அதிகம். ஏன்னா இதுக்கு தூள், சர்க்கரை அண்டு சுடுதண்ணி இதுதான், வேறு எதுவும் கிடையாது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பதினஞ்சு ரூபா சம்திங் ரேட் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயாக மாற்றிருக்காங்க. அதே மாதிரி சுக்கு காப்பி. சுக்கு காப்பி வந்து பார்த்தீங்கன்னா தொண்டைக்கு ரொம்ப இதமாக இருக்கும், ப்ளஸ் கொஞ்சம் காரசாரமாக இருக்கிற ஒரு காஃபி வகையை சார்ந்தது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபா பண்ணியிருக்காங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாயிலேருந்து பிலோ பதினஞ்சுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருபது ரூபாயாக மாற்றிருக்காங்க. அடுத்தது பூஸ்ட்டு. பூஸ்ட்டு இருபத்தி அஞ்சு ரூபா பண்ணியிருக்காங்க. ஹார்லிக்ஸு இருபத்தி அஞ்சு ரூபா பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பதினெட்டு டு இருபது ரூபா இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபாயா வந்து பார்த்தீங்கன்னா உயர்த்தியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம இதோட விலைப்பட்டியலை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். பட் இதுக்கு மேலே பார்சல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ட்விஸ்டே இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டீயை வந்து பார்சலு பாலை பார்சல் வாங்கிட்டு தான் வந்து போவாங்க. ஒர்க் பண்ணுற இடத்துல அந்த மாதிரி தான் சுச்சுவேஷன் இருக்கும். பார்சல் வாங்கிட்டு போய் தான் வந்து குடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதோட விலைப்பட்டியலையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லிடுறேன், தெரிஞ்சுக்கோங்க மறக்காமல். கப்பில் பார்சல் ஊற்றி கொடுக்குறாங்க. அதாவது ஒரு கப்புனா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நூறு எம்எல் டு இரநூறு எம்எல் சின்ன கப் இருக்கும். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தனியாக அதுக்குன்னு ஒரு கப்பு வச்சுருப்பாங்க. ஸோ அதில் வந்து அவங்க பார்சல் பண்ணி தராங்கன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க இப்போது கரண்ட் சுச்சுவேஷனில். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு டு முப்பது ரூபா இந்த மாதிரி ரேஞ்சில், அதாவது முப்பத்தெட்டு முப்பத்தஞ்சு ரேஞ்சுக்குள்ளே இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா சம்திங் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரைஸ் வந்து சேஞ்ச் ஆகும். ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னும் ஒரு சில இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சு இந்த மாதிரி, அதாவது ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏறியும் இருக்கும் இறங்கியும் இருக்கும். ஸோ ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா வேரியன்ட் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பாலும் சேம் தான். ஸோ நாற்பத்தி அஞ்சு, இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருந்தாங்க. காஃபி காஃபி வந்து பார்த்திங்கன்னா அறுபது ரூபாங்க. ஸோ காஃபி வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே வந்து பார்சல் பொறுத்த வரைக்கும் அதிகமாக தான் வந்து கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அறுபது ரூபா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சுக்கு காஃபி, ஸோ சுக்கு காஃபிக்கும் அதே தான். ஸோ அதையும் வந்து பார்த்திங்கன்னா பார்சலுக்கு அறுபது ரூபா வந்து சார்ஜ் பண்ணியிருக்காங்க இந்த தடவை. அது மட்டும் இல்லாமல் பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸ் இந்த ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா எழுபது ரூபா வந்து பார்த்திங்கன்னா சார்ஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த எழுபது ரூபா வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பெரிய அமௌண்ட்டு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு ஒரு சாதாரணமாக அஞ்சு ரூபா அஞ்சு ரூபாயில் இருக்கிற பூஸ்ட் எடுத்து கிழிச்சு போட்டு அதை பாலில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஒரு பூஸ்ட் பாக்கெட் ரெண்டு பூஸ்ட் பாக்கெட் தான் மோஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி நமக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூஸ்ட்டு அண்டு ஹார்லிக்ஸ் வந்து ரேட் கொஞ்சம் அதிகமாக தெரியுது, என்னை பொறுத்த வரைக்கும் அதிகமாக தெரியுது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரைஸ் வந்து அதிக, இது எல்லாமே வந்து ப்ரைஸ் அதிகமாக இருக்கிறது. நமக்கு பிலோவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதை வச்சுக்கலாம்னா டீ வச்சுக்கலாம், அண்ட் பால் வச்சுக்கலாம், அப்புறம் லெமன் டீ வச்சுக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிலோ ஆவரேஜாக தான் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு பெருசாக ஏற்றிட்டாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. பட் மூணு வருஷத்துக்கு அப்புறம் இந்த விலை உயர்வை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த விலை உயர்வை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, கண்டிப்பாக வந்து எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கருத்தை என்னன்னு சொல்லிட்டு நானும் தெரிஞ்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட எம்ஆர் வேணு சேனல் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் நம்மளோட சேனலில் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா போடாத இன்ஃபர்மேஷன் கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு தெரியறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சில இன்ஃபர்மேஷனை மக்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுற வகையில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட எம்ஆர் வேணு சேனலை வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. Thank you all.